அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி பற்றி பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்துல வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது எல்லாருமே அறிந்த விஷயங்கள் தான். அதே போல இந்த முன்னோர்களினுடைய வழிபாடு, பித்ரு வழிபாடுன்னு நம்ம சொல்லக்கூடிய அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கின்றது. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினம், அதாவது இந்த வருடம் ஜூலை இருபத்தி நாலு ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வருது மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, முன்னோர்களே குருவாக இருந்து நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த காலமாக, அந்த தினமாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதுவரைக்கும் யாரெல்லாம் பித்ரு வழிபாடு செய்யலையோ, சார் பித்ருக்களுக்கு எந்த ஒரு முறையிலும் அவர்களுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த அமாவாசையை பயன்படுத்தி உங்களுடைய இந்த பித்ரு கடன்களை தீர்த்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இதுவரைக்கும் செய்யாதவங்க, அதாவது முன்னோர்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பூஜை முறைகளோ வழிபாடோ எதுவும் செய்யலை, பட் பல வருடங்கள் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிண்ட திதி கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தொடர்ந்து கொடுத்துட்டு வரவங்க நீங்க தர்ப்பணம் மட்டும் கொடுத்தால் கூட போதுமானதாக இருக்கும். எதிர்வரக்கூடிய அமாவாசை தினம் மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால இந்த நாளை பயன்படுத்தி பித்ரு பித்ருக்களினுடைய அந்த குறைகளை நீக்கிக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். முடிஞ்ச வரைக்கும் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல சென்று நீங்க இந்த திதி தர்ப்பணங்களை கொடுக்கறது ரொம்ப ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணலாம் அப்படின்னா கடற்கரையில கூட நீங்க பண்ணலாம். ராமேஸ்வரம் மாதிரியான ஒரு கடற்கரையில கூட நீங்க போய் செய்யலாம். அதே போல ஆலயங்கள் இருக்கக்கூடிய கடற்கரையில செய்யறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஆலயங்கள் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில செய்யறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ எதிர்வரக்கூடிய இந்த அமாவாசையை இந்த பித்ரு வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை முழுமையாக செய்து வாழ்வில் முழுமையான வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.